வணக்கம். நல்லாதனார் இயற்றிய திரிகடுகம் பாடல் நாற்பத்தி இரண்டு. கழகத்தால் வந்த பொருள் காமுறாமை பழகினும் பார்ப்பாரை தீப்போல் ஒழுகல் உழவின் கண் காமுற்று வாழ்தல் இம்மூன்றும் அழகென்ப வேளாண் குடிக்கு. விளக்கம்: செல்வத்திற்கு தீங்கான சூதாட்டத்தை விரும்பாமையும் தெய்வத்தை தொழுபவரை வணங்குவதும் பயிர் செய்து மண் காத்து வாழ்தலும் நன்மை தரும் செயலாகும். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். உழவின் சிறப்பு, உழவர்களின் சிறப்பை வள்ளுவரை விடவும் சிறப்பாக யாரேனும் சொல்ல முடியுமா? தன் தந்தை வழியே தனக்கென இருந்த நிலத்தில் விவசாயம் செய்து வாழ்ந்து வந்தார் அந்த மனிதர். தன் இரு பிள்ளைகளையும் படிக்க வைத்தது அவர்கள் விருப்பப்பட்ட பணியில் அமர்த்தி அழகும் பார்த்தார். முதுமை பருவத்தில் இவரோடு இருந்தவர்கள், ஏன் இந்த விவசாயத்தை வைத்துக்கொண்டு கஷ்டப்படுகிறாய்? உன் பிள்ளைகள் பெரிய பதவியில் இருக்கிறார்களே, நீ அவருடன் சென்று தங்கலாம் அல்லவா என்றார்கள். அப்படி சொல்லும் போதெல்லாம் இவர் சிரித்துக்கொண்டே அவர்களை கடந்து விடுவார். அந்த முறை ஊர் திருவிழாவுக்கு மகன்கள் இருவரும் குடும்பத்துடன் வர வீடே கலகலப்பாக இருந்தது. பேரப்பிள்ளைகளை அழைத்துச் சென்று தான் பயிர் வைத்த நிலத்தை காண்பித்தார். அவர்கள் விவசாயம் பற்றி கேட்டபோது அவர்கள் கேள்விகளுக்கு மகிழ்ச்சியுடன் பதில் தந்தார். அப்போது அந்த வழியே எப்போது பார்த்தாலும் தன்னை பிள்ளைகளோடு சென்று தங்கச் சொல்லி அறிவுறுத்தும் நண்பர் ஒருவர் வருவதைக் கண்டார். தன் பேரப்பிள்ளைகளை அறிமுகம் செய்து வைத்தவர், இந்த பிள்ளைகள் முகத்தில் மகிழ்ச்சியை பார்த்தாயா? என் தாத்தா நட்ட மரத்தில் இன்று இவர்கள் ஊஞ்சல் கட்டி ஆடுவதை பார். விதை விதைப்பதையும் விளைவதையும் அறுவடை செய்வதையும் இவர்கள் மிகவும் ரசிக்கிறார்கள். பம்பு செட்டு குளியலில் இவர்கள் ஆட்டம் போட்டதை நீ பார்க்கலையே என்று அவரும் ஒரு குழந்தை போல் குதூகலமாக சொல்லிக்கொண்டே போனார். சற்றே நிதானத்திற்கு வந்தவர் தன் நண்பரை பார்த்து, இவர்களுடன் நான் சென்று விட்டால் இவர்களின் பழக்க வழக்கத்தை நான் பின்பற்ற வேண்டும். இங்கிருக்கும் வாழ்க்கையை வார்த்தையால் எவ்வளவு விவரித்தாலும் இவர்களால் புரிந்து கொள்ள முடியாது. அதனால் நான் இங்கிருந்து விவசாயத்தை தொடர்வதே எனக்கும் என் சந்ததிக்கும் நல்லது என்றார். உழைப்பின் அருமையை, உழவின் பெருமையை நாமும் நம் சந்ததிக்கு உணர்த்த வேண்டியது மிக அவசியமல்லவா? இச்செய்யுள் சார்ந்த சிறிய கவிதை. கல்வியும் செல்வமும் நிலைத்திருக்க மண்ணில் உழவை விதைத்திருக்க வேண்டும். அடுத்த பாடல் மீண்டும் சந்திப்போம். மிக்க நன்றி.
தமிழ் இலக்கியம் வான் முட்டும், அதை கேட்டு ரசித்தால் மனதில் தேன் சொட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.